வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? கம்ருதீனுக்கு Red Card கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். திவாகரும் அவருக்கும் ஒரு பெரிய ஃபைட்டு. வாடா போடான்னு பேசி நெல்லி நெட்டி தள்ளிக்கிட்டாங்க. காலையில Tushaar கிட்ட வேற அடி வாங்கினாரு. அடி வா ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளிக்கிட்டாங்க. ஸோ அதனால Kamrudin வந்து கெட்ட வார்த்தை வேற அதிகம் யூஸ் பண்றாரு. அதனால அவருக்கு Red Card கொடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது பொதுவாக. ஆனால் அப்படி கிடை அப்படி கொடுக்கறதான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லோ கார்டாவது கொடுப்பாங்களே தவிர Red Card கொடுக்க மாட்டார் விஜய் சேதுபதி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கம்ருதீனுக்கு Red Card அப்படின்னு சொல்லி உள்ள வந்து அரோரா வந்து திவாகர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன அவங்க பேசினாங்க? ஆஹ் அதுக்கு வந்து பார்வதி வந்து ஆதரவா இருக்காங்க கம்ருதீனுக்கு. திவாகரை பிடிச்சி துவம்சம் பண்ணிட்டாங்க பார்வதி அப்படிங்கிற ஒரு பார்வை. ஸோ இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கு. அதுல வந்து நம்ம சபரியும் ஆஹ் கனியும் வந்து சமாதானப்படுத்துனாங்க திவாகரை. அதே போல Sabari வந்து திவாகரையும் கம்ருதீனையும் பேச வச்சார், திவாகரையும் Vinoth ஐயும் பேச வச்சார். ஸோ என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கம்ருதீனுக்கு Red Card கிடைக்குமாப்பா? கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய வார்த்தைகள் வந்து இப்ப தடித்து இருக்கு. ரொம்ப போட்டு ஃபோர்ஸ் பண்றாரு, தள்ளி விடுறாரு. காலங்காத்தால இவரோட ச பெரிய சண்டை யாரோட அப்படின்னா கம்ருதீனுக்கும் துஷாருக்கும் சண்டை. அதுல வந்து ஆஹ் இவன் பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்க, இவனை நிக்க கூடாதுன்னு சொல்லி இவனை போக சொல்லுங்க இங்க இருந்து அப்படின்னு கனிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரு. ஏன் அடிச்சுக்கிறீங்க, கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் பக்கத்துல வந்து நிக்க, என்ன பக்கத்துல நிக்கிறேன், நான் பாத்ரூம் போனாலும் உள்ள ஒரு இடம், ஆமா வருவான்னு வர, அப்ப வாடா அப்படின்னு பிடிச்சி புஷ் பண்ணி விட்டாரு. யாரு? Kamrudin. ஆனா Tushaar வந்து அவர் பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணி தள்ளி விட்டார். ரெண்டு பேருக்கும் எல்லோ கார்டு கொடுக்கணும் என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா அப்படி புஷ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். பயங்கரமான சண்டை நடந்தது அந்த இடத்துல. வந்து Kamrudin பேச இவர் பேச ஒரு மாதிரி ஆச்சுன்னு வச்சுங்களேன். அதுல ஒரு மாதிரி ஆச்சு. இவனை முதல்ல போக சொல்லிட்டா போக சொல்லிட்டான் தான் சொல்லிட்டு இருந்தார் Kamrudin. அந்த பிரச்சனை முடிஞ்சு அந்த கம் அந்த பிரச்சனை எதுக்காக நடந்தது அப்படின்னா, காலைல Kemy வந்து கஞ்சி பண்ணி கொடுத்தாங்க. இவங்களுக்கு உடம்பு சரி, அவங்களுக்கு மென்சஸ் பீரியட்ல ப்ராப்ளம்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தாங்க. கஞ்சி கொடுத்தாங்க, கொண்டு போய் வச்சார் அவங்க பெட்ரூம்லேயே பக்கத்துலேயே வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிடுமா எப்படி இருக்க என்ன எதுன்னு விசாரிச்சுட்டு இருந்தார். ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பாரு நினைக்கிறேன். பேசி வெளில வந்தார். அதை பார்த்து Tushaar கோவம் வந்துருச்சு. நாலு நாளா பேசாத இப்ப என்னடா பேசுறன்றதான் அங்க பிரச்சனை. நீ நைட்டு வேலை செய்யல கீழே செய்யலன்னு சொல்லி புலம்பி சண்டை போட்டதான் வேற விஷயம். ஆனா உண்மை என்னன்னா கம்ருதீனோட அரோரா பேச அவர் பிடிக்கல. உனக்கு வயசு மூணு வயசு கம்மி, நீ ஏன்டா அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கங்கிறதா நம்ம கேள்வி. என்ன பண்றது, சில நேரங்கள் அப்படிதானே பண்றாங்க. சரி ஓகே. இன்னைக்கு டாஸ்க்கு செமையா சூப்பரா நடந்ததுங்க. டாஸ்க்ல ரம்யாவுக்கு அதிகமான பாட்டில் தரேன்னு ஒரு கான்ட்ராக்ட் போட்டாங்க பா பார்வதி. அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே, ஏன்னா அவங்க இவன் Sabari வேற யார்ட்டையும் சொன்னாங்க. அது எப்படி பார்வதி காதுக்கு போச்சுன்னு தெரியல. அப்ப ரம்யா வேலைக்கு ஆகாது போடுறா சுபிக்ஷாவா அப்படின்னாங்க. சுபிக்ஷா வந்து ரொம்ப அழகா ஸ்மார்ட்டா விளையாடி தனக்கு ஜெயிக்கிற வரைக்கும் பார்வதி நீ என்ன கேட்டாலும் கொடுக்குற என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாங்க, கொடுக்க மாட்டான் அப்படின்ட்டாங்க. கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே பார்வதிக்கு பயங்கர கோபம் போய் ஆ தா பூட் தஞ்சாவூர் குதிச்சுட்டு போய் அங்க தனியா உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. திவாகர் உட்காந்து நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, அந்த சுபிஷா சாங்ஷன் பண்ண சாங்ஷன் பண்ண சொன்னா கேட்டே நீதாமா பண்ண, நாயகமா பண்ண அப்படிங்கிறது. அது கத்த கத்த கத்தன்னு கத்துது. அங்க Kamrudin வந்து இவரோட திவாகரோட ஒரு சண்டை. அப்புறம் எழுந்து வந்தாங்க, என்னது இந்த ஆள் வந்து பொம்பளைங்க இதுக்குதான் ஓட்டு போடுவான், ஒரு மரத்துக்கு புடவை கட்டினா கூட இந்த ஆள் வந்து இந்த மார்க் போட்டுருவான் அப்படின்னு சொன்னாரு Vinoth. எல்லாம் சொன்னா பயங்கர ஒரு கை கலப்பாயிடுச்சு. எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, நாலு பேரும் முட்டிக்கிறாங்க. பார்வதி வந்து கம்ருதீனை வச்சு திவாகரை கழுவி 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 ஊத்துறாங்க. இது என்னன்னா Kamrudin வந்து பார்வதி சப்போர்ட்டா திவாகர் அடிக்க போறாரு. ஆஹ் Vinoth வந்து நான் என்னது சுபிக்ஷாவுக்கு புடவை கட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்லி திசை திசை திருப்பி விட்டாரு திவாகர். ஐயோ நான் எப்பயா அப்படி சொன்னேன், மரத்துக்கு புடவை கட்டா கூட இந்த மார்க் போடுவான் தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது அப்படிதான் சொன்னாரு, நாங்க லைவ்ல பார்த்துட்டு தான் இருந்தோம். என்ன ஒரு நரித்தனம். ஆனா திவாகரும் அப்பப்ப ஒரு மாதிரி பண்றாரு. நேத்து வந்து நீங்க பார்வதிக்கு எதிராக பண்ணீங்க, நைட்டு போய் சமாதானம் ஆனீங்க, இன்னைக்கு போய் பார்வதிக்கு ஜால்ரா போடுற, அப்புறம் திட்டு வாங்குற, எனக்கு உங்களுக்கு தேவையா இது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. திவாகர் இப்படி பண்ணாரா? இப்ப திவாகருக்கும் இவருக்கும் சண்டைன்ன உடனே பஞ்சாயத்துக்கு Kani வந்துட்டாங்க, Sabari வந்தாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறாங்க அடிச்சுக்க போறாங்க, எல்லாரும் தடுக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்வதி தடுக்கிறாங்க, ஒரு பக்கம் Kani தடுக்கிறாங்க, ஒரு பக்கம் Sabari தடுக்கிறாங்க. எல்லாம் தடுத்ததுனாலதான் சண்டை நின்றுச்சு. இல்லைன்னா ஒரே அடி தான் அடிச்சு துவம்சம் பண்ணிருப்பாரு செம்ம. அப்போ அரோரா வந்து பக்கத்துல வந்து இருக்காங்க திவாகர் கிட்ட, ஐயா அவர் அடிச்சாருன்னா உங்களுக்கு அவ்வளவுதான், உண்மை எனக்கு பலம் ஜாஸ்தி. இவர் Tushaar னு சொல்றாரு, இவர் எவ்வளவு பெரிய பலசாலி திறமை, குண்டாருக்கெல்லாம் பலசாலியே கிடையாது. அதாவது Kamrudin அடிச்சா திவாகரெல்லாம் தாங்க முடியாது, உண்மை அதுதான். அதாவதுங்க எல்லாத்தையும் ஏத்தி விட வேண்டிய Tushaar ஏத்தி விட்டு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோங்கிறது Tushaar ஓட பிளான் போட்டிருக்கு. திவாகரை ஏத்தி விட்டு ஏப்பா திவாகர் போய் மாட்டிக்காத, அடிச்சு அவனை அவனை எல்லாம் அனுப்பிச்சிருவாங்க திவாகரை, இவரை கம்ருதீனை. திவாகருக்கு ஜாலியா டைட்டில் வின் பண்ணிட்டுருவாரு, அதுதான் அவர் பிளான் போல இருக்கு. கம்ருதீனை வெளில அனுப்பணும்னு பிளான் பண்றாரு. இப்ப கலையும் அதை தூண்டி விடுறாப்புல. கலையெல்லாம் மனுஷனே கிடையாதுங்க. எங்க பார்த்து அதாவது எங்க வாய நாய் வாய் வைக்கிற மாதிரி அங்கங்க சப்போர்ட்டு, Sabari க்கு சப்போர்ட்டு, க திவாகருக்கு சப்போர்ட்டு, பார்வதிக்கு சப்போர்ட்டு, எல்லாத்தையும் மச்சான் மச்சான் இவன் Praveen Raj உக்கு சப்போர்ட்டு, எங்க இருக்கோ அங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இது உனக்கு வேலை? ஸோ இப்படிலாம் எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க. ஒரே கெட்ட வார்த்தை பேசுறாரு, புஷ் பண்ணி தள்ளி விடுறாரு, கோவப்படுறாரு Kamrudin. அதனால அவருக்கு Red Card கொடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்கிறது. விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் யாருக்கும் ரெட் கார்டு இல்லை, எல்லோ கார்டே கொடுத்தது கிடையாது. அவரு மிரட்டுவார், சொல்லுவாரு, இப்ப இந்த மாதிரி பண்ற Kamrudin இப்படிலாம் பண்ணீங்கன்னா சரியா வராது, ஆஹ் இங்க எல்லோ கார்டு கொடுத்தா நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். தவிர எல்லோ கார்டு தான் கொடுப்பார். எல்லோ கார்டுன்றவாரு தவிர எல்லோ கார்டை காட்ட கூட மாட்டார், கையில மிரட்டி விட்டுருவாரு, அவ்வளவுதான். ஆனா திவாகர் வந்து தாம் தூம் குதிக்கிறார். நான் சார்ட்ட சொல்றேன் பாரு, இவருக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுக்குறேன், நான் நான் எவ்வளவு பெரிய பலசாலி தெரியுமா அப்படிங்கிற. ஓ நீ பலசாலிலாம் இல்லையா, அவன் வந்து ஜிம்முக்கு போய் பயங்கரமா வச்சுட்டு இருக்கான் உடம்ப. ஒரு அடி இப்படி கொடுத்தான்னா அவங்க முடிஞ்சு போச்சு மேட்ரு. இவர் என்னவோ தைரியமா பேசிட்டு இருக்காரு. அடிச்சா நான் நம்ம தான் மலையாளத்துல போன சீசன்ல பார்த்தோமே, ஒருத்தன் ஒரு குத்து தாடையில விட்டான் பாருங்க, இந்த இடத்துல பதினாறு தைலம் உள்ளுக்குள்ள அப்படியே கீழ்ச்சிக்கிச்சு. இவர் ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாரு. Kamrudin அதே மாதிரி அடிக்கிற ஆள் தான். அதை தான் அரோரா சொல்றாங்க, ஏ அந்த ஆள்கிட்ட வாயை வச்சிடாதப்ப, அந்த ஆள் அடிச்சிருவான் அப்படின்னு. இவன் Tushaar தூண்டி விடுறான். இவர் பலசாலிங்க, அவரு கை எவ்வளவு பெருசு இருக்கு, கை எவ்வளவு பெருசு இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, போன் வெயிட் எவ்வளவு இருக்குங்கிறது தான் முக்கியம். அவன் எக்ஸசைஸ் பண்ணி பயங்கரமா வச்சுட்டு இருக்கிறான், இவங்க தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த புரிதலே இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் கோவப்படுறாரு. அது கூட Praveen Raj வந்து அட்வைஸ் பண்ணாரு, நீ கத்தாதடா, கத்தி கத்தி ஏன்டா உசுறு எடுக்கிற, நீ நல்ல கேம் ஆடுறா, கேம் விளையாடு, ஜாலியா பேசு, கோவப்படாதடா, நானே அடங்கிட்டேன் பாடுறா அப்படின்னு சொல்லி பிரவீன் வந்து புத்திமதி சொல்றாரு. ஒரு பக்கம் இதெல்லாம் கிளப்பி விட்டது சுபிக்ஷா தான். நான் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன் பார்வதி கிட்ட சொன்னதுதான் பிச்சுட்டு போயிடுச்சு வீடு. இது நாலு எபிசோட்ல வரும் பாருங்க. ஏன்னா லைவ்ல இவ்வளவு நேரம் போச்சு, மணி ஒன்னாவது இப்பதான் முடிஞ்சிருக்கு. இப்ப க கனியாக்கா வந்து இவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் Kamrudin வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா Red Card ஒரு நாள் வாங்கிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனா போற பக்கம் பார்த்தா அப்படி போயிடுவாரு போட்டிருக்கு. அது வந்து பண்ணக்கூடாதுங்க, அது இது நல்லதும் கிடையாது. Tushaar வந்து திவாகரை தூண்டி விடுறாப்புல. ஸோ திவாகரால கம்ருதீனுக்கு Red Card கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. விஜய் சேதுபதி அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் அந்த விஷயங்களை பண்ணவே மாட்டார் அப்படிங்கிறத பார்வதி அம்மா இவனை தூண்டி விடுது, Kamrudin ஏத்தி ஏத்தி விடுது திவாகர் திட்டுறதுக்கு. என்னம்மா நீங்க பூனை என்னது பா பூனைக்கு பால் கொடுத்து தூண்டி விடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்வதி வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸே வேண்டாங்க விடுங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யாருக்கு வேணா கிடைக்கலாங்க, ஆனா பார்வதி கிடைக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. ஏன்னா நீ வந்து எல்லா ஸ்ட்ராட்டஜியும் பண்ற. இப்ப Sabari க்கு ஓட்டு போட மாட்டேன், Sabari க்கு சப்போர்ட் பாட்டில் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேன், எஃப்ஜேக்கு பண்ணல, ரம்யாவுக்கு பண்ணல. ரம்யாவுக்கு ஒன்று ரெண்டு பண்ணாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப பண்ணல. ஆனா ரம்யாவுக்கு செகண்ட் பிளேஸ் அது பிளான் பண்ணி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாரு உள்ள வேற யார் இருக்கா, Sabari க்கு பண்ணல, ஆறு Vinoth துக்கு பண்ணல. இவங்களுக்கெல்லாம் பண்ணாம நீ வந்து நீ வந்து ஒருத்தர் துரோகம் பண்றல்ல, அந்த துரோகம் உனக்கு இன்னொருத்தர் மூலமா நடந்துதானே தீரணும். அது சுபிக்ஷா மூலமா நடந்துருச்சு, அவ்வளவுதான். நிறைய பேர் சுபிக்ஷா கரிச்சு கொட்டுறாங்க. பட் பார்வதி அவ்வளவு தூரம் எல்லாருக்கும் துரோகம் பண்ணும்போது சுபிக்ஷா ஒருத்தர் துரோகம் பண்றது தப்பு கிடையாது. அதுதான் என்னோட பார்வை. உங்களுடைய பார்வை என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். Thank you and bye. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.